ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு இப்போ அதே தான் இருபத்தி அஞ்சுக்கும் இருபத்தாறுக்கும் அந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ கிரகங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது இதில் வந்து சனி வந்து வக்ரமாயிட்டு வக்ரம் முடிஞ்சு இப்போ ரிவர்ஸ் போகுது, திருப்பி அடுத்த வருஷம் ஒரு மூணாவது நாலாவது மாதத்துல திருப்பி வக்ரமாகுது. அப்போ இந்த வருஷம் இருந்த ஸ்டேட்டஸே தான் அடுத்த வருஷம் இருக்க போகுது. அப்போ இந்த வருஷம் சில குழப்பங்கள் இருக்குன்னா அடுத்த வருஷம் அந்த குழப்பங்கள் தொடரத்தான் செய்யும். கால சூழல்கள் மக்களை பொறுத்தளவுக்கு பார்க்குறப்ப இது வந்து எப்பயும் போல ராகு அப்படிங்கிறது வந்து கும்பராசிலையும் சனி என்பது மீன ராசியிலையும் பொருளாதார மாற்றங்கள், தங்க விலை உயர்வு, நிறைய பெருநிறுவனங்களில் mass production section, automobile industries, I T industries எல்லா துறையிலும் வேலை இழப்பு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நிற்பாங்க. இந்த ரெண்டு ஜாதகத்தில் அடுத்த வருஷம் செப்டம்பருக்குள் தேர்தல் ஏற்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி ஜாதகம் நிறைய கூட்டணிகள் சில முக்கியமான கட்சிகள்லேருந்து விலகுவாங்க அப்படின்றது தெரியுது. அப்போ இது சீட்டுக்காக நடக்கிறப்ப தான் அது தெரியும். அப்போ வந்து இது என்னன்னா ஒரு பெரிய கேமாக தான் நடக்கும். விஜயோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா அவர் நிலைத்தன்மையற்ற நிலைமையில இருப்பார் இப்போ. அதனால இந்த இதில் வந்து அவங்க அவங்க வந்து இந்த சீமான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அப்படி அவர் அளவுக்கு கூட கேதர் பண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்க கொஞ்சம் குழப்பத்தில் இருக்கு.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் rajanadi ka parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு பிறக்கப் போகிறது.
ம் ஓகே, ரெண்டு மாதம் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு பிறந்துரும். ஆமாம், இரண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு எப்படி இருக்கு?
ஓகே ஓகே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு இப்போ அதே தான் இருபத்தி அஞ்சுக்கும் இருபத்தாறுக்கும் அந்த கிரகங்களை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ கிரகங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது இதில் வந்து சனி வந்து வக்ரமாயிட்டு வக்ரம் முடிஞ்சு இப்போ ரிவர்ஸ் போகுது, திருப்பி அடுத்த வருஷம் ஒரு மூணாவது நாலாவது மாதத்துல திருப்பி வக்ரமாகுது. அப்போ இந்த வருஷம் இருந்த ஸ்டேட்டஸே தான் அடுத்த வருஷம் இருக்க போகுது. அப்போ இந்த வருஷம் சில குழப்பங்கள் இருக்குன்னா அடுத்த வருஷம் அந்த குழப்பங்கள் தொடரத்தான் செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த குரு வந்து மீ மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு போய் குழப்பத்துலேருந்து இப்போ திருப்பி கடகத்துக்கே ப பெர்ஃபெக்டாக வந்துட போகுதுன்றதுனால அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகலாம். அப்போ குரு விடுபட்ட இடங்களுக்கு இப்போ ராகு, கேது, சனி, குரு இந்த நாலு கிரகங்களும் இந்த இப்போ இக்னைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறத விடுபட்ட இடங்கள் ஒரு ஆறு ராசிகள் விடுபட்டு இருக்கும். அதை வந்து அடுத்த வருஷம் குரு வந்து இக்னைட் பண்ணி அதையும் ச சரிசமப்படுத்த போகுதுன்றதுனால ஓரளவுக்கு அடுத்த வருஷம் ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு நிம்மதியான ஒரு வருடங்களாக எல்லாத்துக்கும் இருக்கும் அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும். இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்தை வச்சுட்டும் சில விஷயங்களை நம்ம பிரித்து பா பார்க்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். பொதுவாக கால சூழல்கள் மக்களை பொறுத்தளவுக்கு பார்க்குறப்ப இது வந்து எப்பயும் போல ராகு அப்படிங்கிறது வந்து கும்பராசிலையும் சனி என்பது மீன ராசிலையும் குரு என்பது உச்சமான இடத்துக்கு கடகத்துக்கும் கேது என்பது சிம்மத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வருது. இது வந்து அரசியல் மாற்றங்கள், கொத்தான வேலை நீக்கங்கள், அதுக்கப்புறமா வந்து இந்த பொருளாதார மாற்றங்கள், பொருளாதாரத்தில் சில விஷயங்கள், தங்க விலை உயர்வு, இது சம்மந்தமான எல்லா விஷயத்துலையும் அடுத்த வருஷம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் குழப்பமாக முடிவெடுக்க முடியாமல் அடுத்தடுத்த எதிர்பார்க்காத மாற்றங்களோட தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து பத்தாயிரத்தை தாண்டும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இப்போ ரெண்டு மூணு வருஷம் போன வருஷம் பேசினோம், அதை தாண்டிடுச்சு. இப்போ பதினாயிரத்தை தாண்டும். ஓகேங்களா? இப்போ என்னன்னா நம்ம ஆளுங்க வந்து ஒரு நாளில் ஏறுறப்ப ஆச்சரியமாக பார்க்கணும், ஒரு இன்னொரு நாள் இறங்கத்தான் செய்யும்.
இப்போ எல்லாமே வந்து சர்ன்னு ஏறும், ஒரு ஆயிரம் ரூபா ஏறிட்டு நூறுரூவா குறையத்தான் செய்யும். ஏன்னா அதை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஒரு விஷயம் ஏறிட்டே போச்சுன்னா எல்லா அரசும் அதை கவனித்து மேனேஜ் பண்ணும். அந்த அமைப்பில் உங்களுக்கு இதை கொஞ்சம் கூடி அதுக்கப்புறம் லைட்டாக குறைஞ்சு திருப்பி அது கூட ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறதுனால தங்கத்தில் முதலீடு செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ தங்கத்தில் யார் முதலீடு செய்யணும் அப்படின்னா இப்போ என்கிட்ட கேட்பாங்க, இப்போ விலை ஏறிக்கிட்டு இருக்கு, தங்கத்தில் முதலீடு செய்யலாமா? இப்போ விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, தங்கத்தில் முதலீடு செய்யலாமான்னா தங்க விலை ஏறுனா என்ன, இறங்குனா என்ன, நீங்கள் என்ன வியாபாரமாக பண்ண போகிறீங்க, சேமிப்பு தான் பண்ண போகிறீங்க. அப்படிங்கிறப்ப உங்கள்கிட்ட காசு இருக்கப்ப முதலீடு செய்யுங்கன்றதான் என்னுடைய பதில். அதனால் தங்கம் கண்டிப்பாக பதினையாயிரம் வரைக்கும் ரீச் ஆகும். ஓகேங்களா? கண்டிப்பாக ரீச் ஆகும் ஒரு கிராம். ஓகேங்களா? அன்னு அதுக்கப்புறமா அந்த ராகு வந்து கும்பத்தில் இருக்கிறதுனால ஹியூஜாக வேலை வேலை இழப்புகள் ஏற்படும். நிறைய பெருநிறுவனங்களில் mass production section, automobile industries, அப்புறம் ஐடி இண்டஸ்ட்ரீஸு, இது மாதிரி இடங்கள்ல நிறைய வேலை இழப்புகள் ஏற்படும். போக்குவரத்து துறைகளையும் நிறைய நிறைய வேலை இழப்புகள் ஏற்படும். அதுக்கப்புறமா எல்லா துறைகள்லையும் ஏஐ வருது. அதனால் வந்து எல்லா துறையிலையும் வேலை இழப்பு கண்டிப்பாக ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த வருஷம் கொத்து கொத்தாக வேலை நீக்கங்கள் நடக்கும். அப்போ ஒரு பக்கமாக கொத்து கொத்தாக வேலை நீக்கம் நடந்துச்சுன்னா வேலை இல்லாத என்ன செய்வான்? புதிய தொழில்கள் ஆரம்பிப்பாங்க. நிறைய புதிய தொழில்கள் ஆரம்பிக்கப்படும், பிஸ்னஸ் ஆரம்பிக்கப்படும்.
பிஸ்னஸ்.
அப்போ பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப கடன் அதிகமாகும். கடன்கள் அதிகமாகும் போது பொருளாதார மாற்றங்கள் நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தும். அந்த அமைப்பில் வந்து அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு ஒரு சின்ன கேம் மாதிரி இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். அதே போல் மக்களுடைய கல்வி ஆதாரங்கள், அறிவு ஆதாரங்கள்லாம் கொஞ்சம் பெருகும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். புதிய கண்டுபிடிப்புகள் பொருளாதாரத்திலும், அதுக்கப்புறமா கண்டுபிடிப்பு, ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது, உடலில் ஒளிஞ்சிருக்கக்கூடிய நோய் கண்டுபிடிப்பு சம்மந்தமான விஷயங்கள், அப்புறமா வந்து குற்றங்கள் கண்டுபிடிக்கிறது, இது மாதிரி எதெல்லாம் மறைந்திருக்குதோ அதை கண்டுபிடிக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பழங்காலத்தில் வாழ்ந்த மக்களினுடைய அகழ்வாராய்ச்சி விஷயங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படுறது. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரும்பகுதியான விஷயங்கள் நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த சூரியனுடைய ராசியான சிம்மத்தில் கேது இருக்கிறது வந்து சில அரசியல் குழப்பங்களையும் அரசியல் தெளிவுகளையும் கொடுக்கலாம். அது வந்து நம்ம ஊரில் எப்படி இருக்குது, பக்கத்து ஆந்திராவில் போய் கேட்டோம்னா அங்கே ஒரு பிரச்சனை ஓடும். ஒவ்வொரு நாட்டில் அந்தந்த பிரச்சனைகள் ஓடும். அது நம்மளுக்கும் அந்த இம்பேக்டை கொடுக்குன்றதுனால அந்த அரசியல் குழப்பங்கள் ஏற்படலாம். ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாம். அடுத்த ஆட்சிக்கு வர்றதுல கொஞ்சம் கஷ்டத்தில் ஏற்படுத்தலாம்.
ஆ நீங்கள் ஆட்சின்னு சொன்னோன்னே தான் இப்போ அரசியல் அந்த களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி மாற்றங்கள் இருக்கா?
கண்டிப்பாக ஆட்சி மாற்றத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நான் வந்து இதில் வந்து விஜய் ஜாதகத்தை நம்ம நான் திருப்பியும் சொல்கிறேன், இப்போ உங்கள் ஜாதகத்தை நான் உங்கள்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். விஜய் ஜாதகத்தை விஜய்கிட்ட தான் கேட்கணும் இல்லைங்களா? அவர் நான் பார்த்து பார்த்து பேசுகிற அளவுக்குலாம் நான் ஆள் கிடையாது. ஒருவேளை அவர் ஜாதகத்தை நான் எங்கே டவுன்லோட் பண்ணணும்னா கூகுளில் தான் பண்ணணும். அப்போ கூகுள் சொன்னது உண்மையாக இருந்தால் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் ஒத்து வரலாம். நம்ம கூகுளை நம்பி பலன் சொல்கிறோம், ஓகேங்களா? இப்போ கூகுளில் ஜா விஜயோடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்க்குறப்ப அவருக்கு இப்போ இந்த வருஷம் அது அவருக்கு எந்த வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அவருக்கு இணையாக நிறைய பேர் கொண்டு வராங்க. உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வராங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினால் மேலே வர முடியாது. அதனால் வந்து அவருக்கும் வாய்ப்பு இல்லை. இப்போ ரெண்டே ரெண்டு பேர் தான் போட்டி கடைசியாக நிற்பாங்க.
எடப்பாடி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும்.
எடப்பாடியும் ஸ்டாலின் அவர்களும் தான் நிற்பாங்க. அப்போ ரெண்டு பேரும் தான். அப்போ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் பழனிசாமி எடப்பாடியார் பழ எடப்பாடி பழனிசாமி அவர்களும் நிற்பாங்க. இந்த ரெண்டு ஜாதகத்தில் நான் நிறைய இடங்களை சொல்லிக்கிறேன். அடுத்த வருடம் செப்டம்பருக்குள் தேர்தல் வந்தால், அடுத்த வருஷம் செப்டம்பருக்குள் தேர்தல் ஏற்பட்டால் கண்டிப்பாக எடப்பாடி ஜாதகம் வெயிட்டாக இருக்குது.
ஓகேங்களா? ஸ்டாலினுடைய ஜாதகம் அவ்வளோ ஆதரவாகவோ அவ்வளோ சரியாகவோ அவர் ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு இல்லை, சரிங்களா? ஆனால் வந்து அவர் ஒரு பெரும்பான்மை பிடிக்கலாம், அவ அவருக்கான அந்த தகுதியை வளர்த்துக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் ஒரு ஆட்சியை கைப்பற்றி நடத்துகிற அளவுக்கு அவருடைய ஜாதகத்தில் அடுத்த செப்டம்பர் வரைக்கும் ஆதரவுகள் இல்லை அப்படின்றது தான் தெரியுது. அப்போ இதில் வந்து நிறைய பேருக்கு ஒரு சாதாரணமாக மா பார்க்குறப்ப என்ன தோணும் அப்படின்னா, ஸ்டாலின் அப்படின்றவர் வந்து பெரிய ஆள், அவர் நிறைய அவர் ஜாதகம் வந்து இவ்வளோ யோகங்கள் இருக்குன்னு நிறைய ஜோசிக்காரங்க சொல்லுவாங்க. உண்மையிலேயே யோகமான ஜாதகம்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமியோட ஜாதகம் தான். ஏன்னா அவர் வந்து பேக்ரவுண்டில் ஒரு முதலமைச்சருடைய பிள்ளையாக பிறக்கலை, ஒரு சாதாரணமாக தான் பிறந்திருக்கிறாரு, சாதாரணமாக வந்துருக்கிறாரு. அவர் முன்னணியாகவும் வரல வெளியிடங்களில், திடீர்னு அவருக்கு ஒரு லக் அடித்த மாதிரி மேலே ஓடியாண்டார் இல்லைங்களா? இப்போ முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் நாலு ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கிறார். இதே இதுக்கு இணையாகவே அவரும் பண்ணிக்கிறார் இல்லைங்களா? எடப்பாடி பழனிசாமி அதே நாலு ஆண்டு ஆட்சிகள் தான் பண்ணிக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் சரிசமமாக தான் இருக்கிறாங்க யோகத்தை பொறுத்தளவுக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருன்னே தெரியாத ஒருத்தர் திடீர்னு முதலமைச்சர் வரைக்கும் போயிட்டார். இவர் வந்து ஆல்ரெடி வந்து அப்படி ஒரு குடும்பம், மாமா எம்பி, தங்கச்சி எம்பி, அக்கா எம்பி, அண்ணன் எம்பி, மாமா, எல்லா குடும்பத்தில் எல்லாருமே எம்பி, எம்எல்ஏ, த எல்லாமே அமைச்சர்களாக இருந்தவங்க. அந்த குடும்பத்தில் ஒரு முதலமைச்சர் வர்றது பெரிய விஷயம் இல்லை. எங்கள் வீட்டில் எல்லாமே அரசியலில் பெரிய பெரிய தலைகளாக இருக்குது, எல்லாம் கோடிக்கணக்கில் இருக்கிறாங்கிறப்ப நான் ஒரு முதலமைச்சர் ஆகிறது ஈஸி. ஒன்றுமே இல்லாமல் யாருமே தெரியாத ஆள் திடீர்னு மேலே அடிச்சு வந்துட்டாருன்னா அவர் யோகமான ஜாதகம்னு எடுத்துக்க வேண்டியது. அப்படி பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் வரைக்கும் ரெண்டு பேர் ஜாதகத்தை கம்பேர் பண்ணுறப்ப எடப்பாடி பழனிசாமியோட ஜாதகம் நல்லா இருக்கு. ஒருவேளை எலெக்ஷன் பிரச்சனையாகி ஏதாச்சும் குழப்பமாகி செப்டம்பரை தாண்டி ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கான வாய்ப்புகள் கம்மியாக தான்.
இருந்தாலும் ஒரு பத்து வருஷம் ஆட்சியிலே இல்லாமல் இருந்து தான் திடீர்னு நம்ம ஸ்டாலின் அவர்களும் ஆட்சி
இல்லை, இதில் இதில் நானா நானா நான் ஏதாச்சும் சொல்கிறேன்னா சொல்லலாம், யோசிச்சு சொல்லலாம். ஜாதகத்தில் அப்படி இருக்குது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறது ரெண்டுமே பெரிய கட்சி தான், சரிங்களா? ரெண்டுமே பெரிய கட்சி தான், ரெண்டுமே தலைவரை இழந்துக்கிட்டு அடுத்த தலைவருக்கு போட்டு இப்போ ஸ்டாலின் வந்து ப பவரை பிடிச்சி அவர் ஒரு தலைவராகிட்டார். இப்போ இவர் வந்து ஆல்ரெடி ஒரு ஒரு தலைவருக்கு வந்தார், திருப்பி ஒரு ஆட்சி பிடிச்சி இன்னொரு பெரும்பான்மையான தலைவருக்கு வரலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து கண்டிப்பாக கூட்டணியை வச்சு தான் இந்த கட்சிகளினுடைய வெற்றி வாய்ப்புகள் இருக்க போகுது. இந்த கூட்டணி எங்கே போய் நிற்கணும்னு யாருக்கும் தெரியாது. நிறைய கூட்டணிகள் சில முக்கியமான கட்சிகள்லேருந்து விலகுவாங்க அப்படின்றது தெரியுது. அப்போ இது சீட்டுக்காக நடக்கிறப்ப தான் அது தெரியும். அப்போ வந்து இது என்னென்னா ஒரு பெரிய கேமாக தான் நடக்கும். இதில் மக்கள் பெரிய குழப்பத்துக்கு போக போகிறாங்க ஒன்று. அதுக்கப்புறம் இப்போ விஜய் உள்ளே வந்திருக்காரு இல்லைங்களா? விஜயோட ஜாதகம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் நிலைத்தன்மையற்ற நிலைமையில இருப்பார் இப்போ. அதனால் இந்த இதில் வந்து அவங்க அவங்க வந்து இந்த சீமான்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய அளவுக்கு கூட அவருடைய இணையாக தான் அவங்க வந்து கேதர் பண்ண முடியும். அவர் அளவுக்கு கூட கேதர் பண்ண முடியாத அளவுக்கு தான் அவங்க கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பாங்க. காரணம் என்னென்னா அவருடைய ஜாதகம் அப்படி சொல்லுது. என்ன காரணம்னு பார்க்குறப்ப என்னவா இருக்கும்னா, இவங்களுக்கு இன்னுமே வந்து booth committee, booth members, election போடுறது, கொடி யார் கட்டுறது, யார் வார்டு மெம்பர், யார் கவுன்சிலர், இந்த எந்த முடிவுமே அவங்கள அரசியலுக்கு புதுசு. இவங்க ரசிகர் மன்றத்தை அப்படியே தொண்டர் கட்சியாக மாற்றுறாங்க. அதில் கொஞ்சம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவாங்க, டெக்னிக்கல் அதை ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த சில்லறை கட்சிகள், இந்த எப்பயுமே வந்து கூட்டணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அந்த கட்சிகளில் வந்து பெரிய மாற்றங்களை இந்த தடவை நம்ம எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இந்த கட்சியை விட்டு விட்டால் வேறு வழி இல்லைன்னு பேசுகிறவங்களாம் திடீர்னு கடைசியில் பேரம் படியாமல் நிறைய குழப்பத்துக்கு ஆளாவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. எல்லாமே செப்டம்பருக்குள்ளே எலெக்ஷன் நடந்தால் நான் சொல்கிறது, செப்டம்பரை தாண்டி எலெக்ஷன் நடந்தால் அப்படியே உல்டாவாக மாறலாம் அப்படி தான் பார்க்க முடியும்.
இப்போ கரூரில் நடந்த அந்த நாற்பத்தோரு சம்பவத்துக்கும் கிரகநிலைக்கும் ஏதாவது சம்மந்த வாய்ப்பு?
ஆமாங்க, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிரக நிலைகள் சா காரணம். கோச்சார கிரகங்களில் வந்து இந்த கூட்டத்தில் போய் நெரிச்சு சாகிறது இது மாதிரி விஷயங்கள்லாம் சனி ராகு இருந்தால் தான். இப்போ சனி ராகு கும்பத்தில் இருக்குது. நான் சொன்னது ஹியூஜ் பீப்புள் தான் கும்பம். அப்போ எங்கெல்லாம் கூட்டம் சேருதோ அங்கெல்லாம் அந்த சனி ராகு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு நெரிசல், இடி முட்டு, தள்ளு முள்ளு இது மாதிரி நடக்கத்தான் செய்யும். அதனால் இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு கூட்டம் சேராமல் இருக்கிறது நல்லது. அப்படி கூட்டம் எவனாச்சும் போட்டான்னா வீட்டுக்கு போ, வீட்டில் இருந்துட்டு லைவில் பார்த்துக்குங்க, யாரும் போகாதீங்கன்னு தான் என்னோட அட்வைஸ்.
இது எல்லா கட்சிக்கும்.
எல்லா கட்சியும் இதில் அவங்கன்னா கட்சி பார்த்தா போய் விழுந்து செத்தாங்க, யாருமே வந்து திட்டம் போட்டு சாவலை, கட்சி பார்த்து விழுந்து சாவலை. அப்படி பார்க்குறதா இருந்தால் இந்த ஒரு பீச்சில் வந்து ஒரு ஏர் ஏர் ஷோ நடத்துனாங்க, அதில் அஞ்சு பேர் செத்து போயிட்டாங்க இல்லைங்களா? அது கட்சி பார்த்தா விழுந்து செத்தாங்க இல்லை. அப்போ நாங்கள் வந்து பார்த்தா த சரி சரி பண்ணியிருப்போம், போலீஸ் அதிகமாக இருந்தால் சரி பண்ணிப்போம். அங்கே போலீஸ் நிறைய இருந்தாங்க, சரி பண்ண முடியல. மக்கள் கூட்டமாக சரிஞ்சு விழுகும் பொழுது எல்லாத்தையும் போலீஸ் போய் தூக்க முடியாது ஒன்று. இது யாருக்கு இதுன்னு சொல்லிட்டு அது கோர்ட்டு சிபிஐலாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதை அவங்க பார்ப்பாங்க. இது யார் மேலே குற்றம்ன்றது நம்ம பேசலைங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு கிரக காரணங்கள் ஒரு காரணமாக இருக்குது. இது வந்து ஒரு வேளை அன்னைக்கு விஜய் போடாமல் அந்த இடத்துல இப்போ ஆளுங்கட்சியே ஒரு சின்ன மீட்டிங் போட்டிருந்தாலும் அன்னைக்கு கிரக நிலைகள் நடந்திருந்தால் அன்னைக்கு நாற்பத்தொரு பேர் செத்துருப்பாங்க. நான் சொல்றது புரியுங்களா? கிரக நிலைகள் நடக்க தான் செய்யும். இதில் வந்து என்னன்னா இவங்க வந்து கட்சி வலுவடைகிறதுக்கோ நான் கட்சியினுடைய அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டு போகிறதுக்கோ இதை அவங்க பயன்படுத்தி மேலே வரலாம் அப்படின்றதான் பார்க்க முடியுமே தவிர, இது வந்து கண்டிப்பாக இந்த ஆ இந்த இப்போ நடைமுறை சூழல்கள் அவருடைய ஜாதகமாக நம்மளுக்கு கிடைத்த ஜாதகம் வரை பார்க்கும் பொழுது அவருக்கான ஆட்சி அமைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள் சாதகமாக இல்லை. அதாவது வந்து இடத்தை தக்க வைக்கிறதுக்கே போராடணும்னு நான் சொன்னேன். இவங்க க இவங்க கட்சியில் இருக்கிறவங்களாம் டெபாசிட் வாங்குறதே கஷ்டம். அதனால் வந்து இவங்க ஆட்சி அமைக்கிறதுங்கிறது கனவாக இருக்கலாம், ஆனால் வாய்ப்புகள் கம்மி, சரிங்களா? அப்படின்றதான் என்னுடைய பார்வையாக அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் தெரிகிறது.
ஆனால் எப்படி பார்த்தாலும் எடப்பாடி அவர்கள் தான் வந்து எதிர்கட்சியாக இருக்காங்க.
ஆமாம், மேக்ஸ் எதிர்கட்சியாக இல்லை, அவர் தான் ஆளுங்கட்சியாக வருவார். எதிர்கட்சியாக வேணால் டிஎம்கே வரலாம். நான் சொல்ல செப்டம்பருக்குள்ளே நடந்தால், அதுக்கு மேலே போச்சுன்னா அப்படியே உல்டாவாக மாறலாம், திமுக வர்றதுக்கு வரணும்.
திமுக தான் ஆட்சி.
ஆனால் செப்டம்பருக்குள்ளேயே எலெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ஷேர் மார்க்கெட் எப்படி இருக்குது?
ஓகே, ஷேர் மார்க்கெட்டு எப்பயுமே பிரச்சனை தான். இப்போ இந்த சனி ராகுங்கிறப்ப கூட்டம் கூட்டமாக மக்கள் போய் லாஸ் ஆக போகிறாங்க. இந்த பிட்காயின் கிரிப்டோ கரன்சியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி பெரிய ஸ்கேமிங் நடக்க போகுது. அதனால் யாரும் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஆனால் வந்து பொருளாதார விஷயமாக பார்க்குறப்ப அதை வாங்கி இதை வாங்கின ஆளுக்கு ரெண்டாக சொல்லலாம். என்னை பொறுத்தளவுக்கு உங்களுடைய உங்களுடைய கையிருப்புலையோ அல்லது உங்களுடைய வருமானத்துலையோ அஞ்சு சதவீதத்துக்கு மேலே போய் ஷேர் மார்க்கெட்டில் போட்டிங்கன்னா பெரிய அடி விழுகும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா? மொத்தத்தையும் நிறைய பேர் லேண்டை விற்றுலாம் ஷேர் மார்க்கெட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க. அப்படிலாம் போடாதீங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய சரிவுகளை சந்திக்கும்.
அதனால நான் போடாதீங்கலாம் சொல்ல முடியாது, நான் செய்யாதீங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதத்துக்கு மேலே உங்களுடைய சொத்து, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, உங்களுடைய கையிருப்பில் வந்து போடாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல பெரிய ஸ்கேம் நடக்கும் ஒன்று. சனி வந்து மேலே இதில் இருக்கிறனால பொருளாதார முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த பொருளாதார மாற்றங்கள் நடக்கும் பொழுது உங்கள் காசை இத்தனை நாள் ஹேண்டில் பண்ண மாதிரி பண்ண முடியாமல் போயிடலாம். நான் சொல்ல புரிஞ்சுக்கிங்களா? இப்போ லிக்விட் கேஸாவோ, கைமாற்றி விட்டதோ, விற்கிறதோ, வாங்குறதோ, காசுகளையோ தங்கங்களையோ இப்படி ஹேண்டில் பண்ணுறதுல இருக்கக்கூடிய நடைமுறைகள் மாறும். அப்போ பணத்தை க கையாள்வதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் மாறும் பொழுது உங்களால் இந்த இடத்துல மீண்டு வர முடியாமல் போயிடலாம். அதனால் பணங்களை ப்ராப்பர் வேலை சேர்த்து வைக்கிறது நல்லது அப்படின்றது மாதிரி தான் புரிஞ்சுக்கலாம். தவிர இந்த இடத்துல வந்து பண பரிவர்த்தனைகளுக்கான சிஸ்டமும் மாறும். அப்போ புதுசு புதுசாக வரலாம், ஜிபே மாதிரி வேறு ஒரு பே வரலாம், சரிங்களா? அதே மாதிரி நிறைய விஷயங்கள் மாறலாம். அப்படிங்கிறதுனால இதை விட இன்னுமே கொஞ்சம் அட்வான்ஸாக இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்ம வந்து நவீன உலகத்தின் உச்சத்தில் இருக்கிறோம்னு சொன்னோம். இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய உச்சத்துக்கு போயிட்டோம். இன்னும் பத்து வருஷத்தில் இன்னும் பெரிய உச்சத்துக்கு போயிடும். அந்த உச்சத்தினுடைய துவக்கமாக அடுத்த வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ரியல் எஸ்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி இருக்கும்?
ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது புதன் தான். அப்போ புதனுடைய வீட்டில் இருந்த கேது வந்து இப்போ போயிருச்சு. அப்போ ரியல் எஸ்டேட் கொஞ்சம் ரிலாக்ஸ் தான் ஆயிருக்கு. அதில் முன்னேற்றங்கள் பூம் இருக்கலாம் அப்படின்னு பார்க்க முடியுது. இருந்தாலும் தங்கத்தில் முதலீடு செய்வது சிறப்பு ரியல் எஸ்டேட்டை விட அப்படின்னு பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறிப்பாக எந்த ராசிக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கு, எந்த ராசி அடி வாங்க போகிறாங்க?
நாங்கள் ராசிக்குன்னு சொல்ல முடியாது, ராசிக்குன்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த வருஷம் மாதிரியே நான் சொன்னது போல் ஒரு ஆறு ராசிகள் சொன்னோம். அந்த ஆறு ராசிகள் என்ன? கும்பம், மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு. இந்த ஆறு ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள். நான் சொல்ல இந்த ஆறு ராசிக்காரங்க சொல்ல, உங்கள் ஜாதகத்தில் இந்த ஆறு ராசியில் ஏதாச்சும் கிரகம் இருந்தால் அது நல்லா இருக்கும்னு சொன்னேன். இப்போ மீதி ஆறு ராசிகளுடைய கிரகங்கள் எம்டியாக இருந்துச்சு, ஐடிலாக இருந்துச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய ராசி இல்லாமல் மீதி ஆறு ராசிகளில் ஏதாச்சும் கிரகங்கள் இருந்தால் அதனுடைய பாசிட்டிவ் நடக்கும் அடுத்த வருஷம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருவேளை நீங்கள் சொல்கிறது வந்து மீனம், அதுக்கப்புறமா வந்து ரிஷபம், அதுக்கப்புறமா வந்து கடகம், அதுக்கப்புறம் கன்னி, அதுக்கப்புறமா வந்து விருச்சகம், அதுக்கப்புறம் மகரம். இந்த ஆறு ராசிகளில் ஏதாச்சும் பிளானட் இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு பெரிய பாசிட்டிவ் நடக்கும். ஒருவேளை சூரியன் இருந்தால் வேலை கிடைக்கலாம், குழந்தை பிறக்கலாம், ஆளுமை கிடைக்கலாம். சந்திரன் இருந்தால் இடமாற்றம், பயணம், வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை கிடைக்கலாம். புதன் இருந்தால் கல்வி, காதல், சொத்துக்களில் பெரிய முன்னேற்றம், சகோதரி வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கலாம். செவ்வாய் இருந்தால் கடன் சார்ந்த விஷயங்கள் வந்து மீண்டு வரலாம். பண விஷயத்தில் ஒரு நல்ல நிலைமை கிடைக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய மாற்றங்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் வந்து நல்ல அனுகூலங்கள் கிடைக்கலாம். ஒருவேளை அந்த ராசியில் சுக்கிரன் இருந்தால் ரொம்ப நாள் வர வேண்டிய பணங்கள் வரலாம். குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் தடையெல்லாம் மு முடியலாம். இந்த ராசிகளை குரு இருந்தால் ஏதோ ஒரு பெரிய ப்ரமோஷன், இடமாற்றங்கள் பாசிட்டிவாக இருக்கும். ஒரு கௌரவமான ஒரு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். சனி இருந்தால் பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய நன்மை, சொசைட்டியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்னு பார்க்கலாம். அப்போ இந்த மீதி ராகுக்கு எதுவும் நம்ம பார்க்க தேவையில்லை. இந்த அந்த ஏ ஏழு கிரகங்கள் அந்த நான் சொன்ன ஆறு ராசியில் உட்காந்தா இந்தந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டியது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இயற்கை சீற்றங்கள் ஏதாவது இருக்க வாய்ப்பு?
இயற்கை சீற்றங்கள் அது வந்து கும்பம்னு சொல்கிறோம். கும்பம்ங்கிறது வந்து மேக்ஸிமம் வந்து வட வட வடக்கு இருக்கு இல்லைங்களா, வடக்குலேருந்து கொஞ்சம் கீழே எந்த பகுதியாக இருந்தாலும் இந்த ரூம்பையே வந்து நம்ம ஒரு வட்டமாக வடக்கை வச்சுட்டு வடக்கை அப்படி ஒரு சுற்று சுற்றுறோம், வடக்குக்கு கீழே கொஞ்சம் தூரத்தில், அதாவது வந்துங்க மையத்துக்கும் வடக்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதி உலகத்தில் எங்கே இருக்கோ அது.
ஓகேங்களா? ஒருவேளை இந்தியாவை நம்ம வந்து ஒரு வட்டமாக போட்டோம், இல்லைன்னா இந்தியாவில் வடக்குலேருந்து கீழே ஒரு ஒரு மையத்துக்கும் அதுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு மத்திய பிரதேசத்துக்கு மேலே, தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா சென்னை, வேலூர் அதுக்கு கீழே அப்படியே கீழே இறங்கினோம்னா ஒரு திண்டிவனம், விழுப்புரம் இந்த இடத்துல, சென்னை எடுத்துட்டோம்னா வடக்கு எந்த பக்கமோ அதுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு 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 இருபது கிலோமீட்டர் கீழே, இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாச்சும் ஒரு சம்ப அசம்பாவிதங்கள் நடக்கலாம். அப்போ அந்த இடங்கள்ல வந்து இயற்கை சீற்றங்கள், அந்த இடத்துல வீடு கட்டியிருக்கிறவங்க, அந்த இடத்துல ஏதாச்சும் நடக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன சீற்றங்கள், இந்த மாதிரி இடுபாடுகள், இது மாதிரி தண்ணி விஷயங்கள் நடக்கலாம். எப்பையெல்லாம் கோச்சாரத்தில் புதன் வக்ரமாகுதோ அல்லது புதன் வந்து ஒரு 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 கட்டத்தில் ஒரு டிகிரியிலேருந்து ரெண்டு டிகிரிக்குள்ளேயோ இருபத்தெட்டுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளேயோ போகுதோ அப்போல்லாம் வந்து நீர் சார்ந்த இழப்புகள் அந்த பகுதியில் நடக்கலாம்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ இது மாதிரி சீற்றங்கள் நடக்கலாம். இது எப்பயும் நடக்கிற சீற்றங்கள் தான். இந்த விஷயங்கள் மாறி மாறி போகிறப்ப வேறு வேறு இடத்துல நடக்கும். இப்போ இந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லலாம். இந்த வாகன விபத்துகள் இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாக இருக்கலான்றதுனால எல்லாருமே வந்து சீட் பெல்ட் போடுறது, இந்த ஹெல்மெட் போடுறது, பாதுகாப்பு உபகரணங்கள் பண்ணுறது, மேக்ஸிமம் வந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே பைக்கில் போகாமல் இருக்கிறது, கார்னால் ஒரு சேஃபர் ரூட்டில் ஓட்டுறது, அதே மாதிரி ஓவர் டேக் பண்ணி போய் இந்த மாதிரி கேம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல சனி ராகு சேர்ந்துருக்குது. இது நிறைய ஆக்சிடென்ட் விபத்துகளை ஏற்படுத்தும், விபத்து மரணங்களை ஏற்படுத்தும். நான் இதெல்லாம் வந்து இப்போ எல்லாருக்கும் நடக்காது. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்காது. இப்போ வேலை போகுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாத்துக்கும் போகாது. அப்போ ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனியுடனோ குருவுடனோ இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனையாக இருக்கோ அவங்களுக்கு வேலை போகும். இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் ஒருத்தர் ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்காரு, இப்போ அவர் ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு, சனியோட இருக்கக்கூடிய கிரகம் வக்ரமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு தான் அந்த வேலை போகும். பக்கத்தில் இருக்கிறவனுக்கு என்ன ஆகும், அவன் ஏதாச்சும் செம்ப கொம்பு அடிச்சு மேலே வந்துடுவான், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வேறு குரூப்புக்கு ஓடி போயிடுவான், இவன் நீ மட்டும் தப்பிச்சுக்கன்ற மாதிரி. அப்போ எல்லாரும் ஓடி போயிடுவாங்க, இவன் மட்டும் மாட்டிக்குவான்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ மரணம் என்பதும் செவ்வாய் ராகு இணைவு, சனி ராகு இணைவு, சனி செவ்வாய் ராகு இணைவு, செவ்வாய் சூரியன் சனி இணைவு, இதெல்லாம் ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அது நகரம் நிகழ் நிகழும்ன்றதை புரிஞ்சுக்க வேண்டியது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கல்வியின் நிலைப்பாடு எப்படி இருக்கு?
கல்வியில் பெரிய மாற்றங்கள் வரலாம். நான் சொல்கிறது புரிய கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது இது இன்வென்ஷன்ஸ் வரலாம். அதே மாதிரி ஆன்லைன் சம்மந்தமான கல்வி முறைகள் அது நிறைய வரலாம். ஏஐ சம்மந்தமான விஷயங்களை பெரிய முன்னேற்றங்கள் வரலாம். மீடியா வழியாக இந்த கல்விகள் வேறு வேறு இடங்களுக்கு போய் சேரலாம் அப்படின்னு.
சினிமா துறை,
சினிமா துறை சனி வந்து உங்களுக்கு சினிமானாலே வந்து மீனம் கன்னி தான் சினிமா, ஓகேங்களா? அப்போ மீனராசிலே சனி இருக்குது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சினிமா துறையில் கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அது சினிமா துறையில் கலைத்துறையில் இருக்கும். இந்த துறைகள் வந்து ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பெருசாக வெளியே வரும், சோசியல் மீடியாக்குள்ளே வரலாம்.
சோசியல் மீடியா
நீங்கள் நேரடியான சினிமாக்கள் குறைஞ்சு வேறு வேறு தளங்கள் ஏற்படுத்தப்படலாம். நீங்கள் இந்த சினிமா துறையிலேயே வேறு வேறு மாதிரி படங்கள் பார்க்குறதுக்கான இதெல்லாம் நடக்கலாம். இப்போ இன்னுமே வந்து பக்கத்தில் இன்னும் மக்களை டைரெக்டாகவே ரீச் பண்ணுற மாதிரி, இப்போ ஒரு திரும்ப தேட்டருக்கு போகிறோம், ஐநூறு பேர் சேர்ந்தோ இரநூறு பேர் சேர்ந்தோ படம் பார்க்காம அவன் நினச்சா படம் பார்க்குற மாதிரி இன்னுமே அது எளிமையாக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு ரொம்ப அருமையாக சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.